இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாதம் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளத்தில் அரசு துறையில் ஒரு நல்ல வேலைவாய்ப்பு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? ஸோ உங்களுக்கான ஒரு வேலைவாய்ப்பு தான் இப்போ அறிவிச்சிருக்காங்க. எந்த துறையில் இந்த வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்கன்னா, வாழைக்கான தேசிய ஆராய்ச்சி மையத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகே, இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான மற்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். என்ன வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்கன்னா, யங் ப்ரொஃபஷனல் போஸ்ட்டுக்கான காலி பணியிடம் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா வந்து திருச்சிராப்பள்ளியில் உள்ள வாழைக்கான தேசிய ஆராய்ச்சி மையத்தில் இந்த வேலைக்கான போஸ்டிங் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து எப்படி விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் மற்றும் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் எல்லாமே செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி இமெயில் ஐடி மூலமாக வந்து விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. அதற்கான இமெயில் ஐடியும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த தேதிக்குள்ளே இமெயில் மூலமாக விண்ணப்பிக்கணும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் மினிமம் இருபத்தி ஒரு வயது முதல் மேக்சிமம் நாற்பத்தி ஐந்து வயது வரை உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. முக்கியமாக இந்த வேலை பார்த்தீங்கன்னா வந்து டெம்பரரி பேசிஸில் தான் வந்து இந்த வேலைக்கு வந்து ஆட்கள் எடுக்கிறதாக சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ மூலமாக செலெக்ஷன் பண்ணுறதாக சொல்லியிருக்காங்க. ஒர்க் டூரேஷன் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வருஷம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கான மாத சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் முப்பதாயிரம் வரைக்கும் மாத சம்பளம் வழங்குறதாக சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு கிளாஸில் bachelor degree agriculture engineering, mechanical engineering, production engineering, food science, food technology இது ரிலேட்டடான சப்ஜெக்டில் படிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான notification link, application form link பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.